Simbu vetrimaaran கூட்டணி குறித்துதான் தற்போது சோசியல் மீடியாக்களில் செய்திகள் வைரலாகி வருகிறது. தக்லை படத்தை முடித்த கையோடு simbu ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிப்பதாக இருந்தது. அந்த படத்தை டான் பிக்சர் நிறுவனம் தயாரிப்பதாக இருந்தது. இந்த படத்தில் மீண்டும் சந்தானம் நடிப்பதாகவும் இருந்தது. படத்தின் பூஜை கூட கோலாகலமாக போடப்பட்டது. ஆனால் டான் பிக்சர் நிறுவனம் ஐடி ரெய்டில் சிக்க சிம்புவின் அந்த படம் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. ஒரு வழியாக டான் பிக்சர் நிறுவனமும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட இட்லி கடை படத்தை எப்படியாவது முதலில் ரிலீஸ் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில்தான் அந்த நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. அதனால் simbu அதன் இடைப்பட்ட காலத்தில் வேறொரு படத்தில் நடித்து விட்டு வருகிறேன் என வெற்றிமாறனுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பும் ஆரம்பமாகிவிட்டது. முதலில் vetrimaaran தனுஷை வைத்து எடுப்பதாக இருந்த vadachennai two படத்தை தான் சிம்புவை வைத்து எடுக்கப் போகிறார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அது வேறொரு கேங்ஸ்டர் படமாகத்தான் உருவாகப் போகிறது. thanush vetrimaaran கூட்டணியில் vadachennai two படம் ஏற்கனவே தானு தயாரிப்பில் அக்ரிமெண்ட் முடிந்துவிட்டது. ஆனால் இப்போது வந்த தகவலின்படி சிம்புவை வைத்து விருகம்பாக்கம் ஏரியாவில் வடசென்னையில் உள்ளது போல் செட் போட்டு படமாக்கி வருகிறார்களாம். ஆனால் இது vadachennai two ஆகத்தான் இருக்குமா என்ற சந்தேகம் எழும்புகிறது. ஆனால் உண்மையிலேயே வடசென்னை படத்தின் சாயல் இந்த படத்தில் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் தனுஷிடம் ஒரு என்ஓசி வாங்கி விடுவோம் என்று vetrimaaran தனுஷை பார்க்க மும்பை போயிருக்கிறாராம். இதனால் simbu vetrimaaran கூட்டணியில் உருவாக போகும் படம் வடசென்னை படத்தை தழுவித்தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.